ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது காணாங்கெளுத்தி மீன். இந்த மீனை இன்றைக்கி ஃப்ரை பண்ணி காட்ட போகிறோம். வாங்க எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மீனை இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க சுத்தமாக. இப்போ இதுக்கு குழம்பு தூள் ஆட் பண்ணணும். குழம்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூட தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லா மீன்லேயும் அந்த பிளேட் பிளேடாக போட்டிருக்கோம் இல்லையா, அது உள்ளே எல்லாம் நல்லா மசாலா இறங்குற மாதிரி பரட்டிக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடனே போட்டு எடுக்கிறத விட கொஞ்சம் நேரம் ஊற வச்சா நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சு எடுத்தாச்சு, டைம் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இரும்பு தோசை கல்லில் தான் ஃப்ரை பண்ணுவோம். நீங்கள் பேன் கூட வச்சுக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவும் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் ஃப்ரை ஆகாது, அதிகமாக போயிட்டால் நம்ம ஹெல்த்துக்கு தான் ப்ராப்ளம். இப்படி ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம பேனில் வச்சிடலாம். நம்ம எடுக்கிறப்போ மேலே உள்ள மசாலா கொஞ்சம் இறங்கிடும், அதனால் மேலே கொஞ்சம் மசாலா தடவிப்போம்.
மீன் ஃப்ரை பண்ணும்போது பூண்டு பூண்டு நச்சு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். பூண்டும் கருவேப்பிலையும் பூண்டு லைட்டாக நச்சு அப்படியே போடுங்க.
இங்கெல்லாம் கும்பலான்னு சொல்லுவாங்க.
கருவேப்பிலை ஆக்சுவலாக மீன் போடுறதுக்கு முன்னாடியே போடணும், நான் மறந்துட்டேன்.
கும்பலா.
அதனால் இப்போ ஆட் பண்ணுறேன். நீங்கள் மீன் போடுறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிவிடுங்க.
நான் சொல்கிறேன், நீ எடுக்கிறியா?
அப்போ தான் அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மீன் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பலாம். பாருங்கள், நல்லா மசாலா ஃப்ரை ஆயிடுச்சு. அதே போல் தான் திருப்பி போட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். அவ்வளோதான், ஃப்ரை ஆயிடுச்சு நல்லா. லைட்டாக எண்ணெயை அப்படியே வடிகட்டின மாதிரி எடுங்க. அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். அப்படியே லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.